ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனியை கண்டித்து தூத்துக்குடி மாநகர அனைத்து மஹல்லா ஜமாத்தாரை சார்ந்தவர்கள் கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடியில் மிக பழமையான ஜாமியா பள்ளிவாசலில் மன்பவுசல்லாக் அரபிக் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியின் 50ஆம் ஆண்டு பொன் விழாவிற்கு இந்திய முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரான நவாஸ்கனி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்ள வந்தார். அப்பொழுது தூத்துக்குடி மாநகர அனைத்து மஹல்லா ஜமாத்தாரை சார்ந்தவர்கள் காலாவதியான அட்டாக் கமிட்டிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனியை கண்டித்து கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் செய்தனர். தொடர்ந்து 10 ஆண்டுகளாக ஜாமியா பள்ளிவாசலுக்கு தேர்தல் நடத்தவில்லை, உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும், இதுவரை கொடுத்த மனுவிற்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை என கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சம்சுதீன், திரேஸ்புரம் பள்ளிவாசல் முன்னாள் செயலாளர் நஜ்முதீன், ஜெயலானி தெரு ஜமாத் மற்றும் மன்புகலா அரபிக் கல்லூரி உறுப்பினர் காதர் மைதீன், மில்லர்புரம் ஜமாத் ஜாஃபர் அலி முகமது, சாதலியாபுரம் ஜமாத் முகமது ஹசன், மாவட்ட செயலாளர் சிவந்தாகுளம் ஜமாத் மின்னல் அம்ஜத் முகமது, சாதலியாபுரம் ஜமாத் கவுது மைதீன், திரேஸ்புரம் ஜமாத் பக்கீர் மைதீன், திரேஸ்புரம் ஜமாத் அஜீஷ், மில்லர்புரம் ஜமாத் அக்பர், மில்லர்புரம் ஜமாத் காதர் ஹுசன், ரஹமதுல்லாபுரம் ஜமாத் அக்பர் ஜான், ரஹமதுல்லாபுரம் ஜமாத் ஷாஜகான், ஜாகிர் ஹுசைன் நகர் பள்ளி செயலாளர் அண்ணா நகர் ஜமாத்தார்கள் மற்றும் 13 மஹல்லா ஜமாத்தார்கள் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் என்பது தூத்துக்குடியில் உள்ள அனைத்து முஸ்லீம் சகோதரர்களுக்கும் சொந்தமானது. அனைத்து ஜமாத்துக்கும் சொந்தமான அந்த பள்ளிவாசலை ஜெயலானி தெருவுக்கு மட்டும் சொந்தங்கிற கண்டிஷனுக்கு இந்த வக்போர்டு நிர்வாகம் கொண்டு போய்கிட்டு இருக்கு. 10 வருஷமா எந்த விதமான தேர்தலோ எதுவும் நடத்தாம ஜனநாயக முறைக்கே புறம்பான வழியில அட்கா கமிட்டிங்கிற பேர்ல அவங்க கட்சிக்காரங்க இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் வந்தது கிடையாது. இந்த முஸ்லீம் லீக் என்னைக்கு வக்போர்டுல தலைவர் தலைமை பொறுப்பை ஏற்றாங்களோ தமிழ்நாடு புல்லா இதே பிரச்சனை. அவங்க கட்சிக்காரங்களை மட்டும் நிர்வாகத்துல போடுறாங்க, அதுவும் எலெக்ஷன் இல்லாம இடைக்கால கமிட்டி இடைக்கால கமிட்டின்னு போட்டு வருஷ கணக்குல போறாங்க.
யார்ட்டையும் கேட்கறது
யாரு சொல்லையும் கேட்கறது கிடையாது, யார்ட்டையும் கேட்கறது கிடையாது.
இந்த ஜமாத்துலையும் கேட்கறது கிடையாது.
அதாவது இப்ப மக்களுடைய மத்தியில என்ன ஆகுதுன்னா, இந்த முஸ்லீம் லீக்குக்கு ஆதரவு கொடுக்கறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்து மேல ஒரு அதிருப்தி உண்டாகிற அளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிவாசல் எல்லாத்திலையுமே முஸ்லீம் லீக்குடைய அராஜகம் இருக்கிறதுனால அவங்களை வெளியேற்ற மாட்டேங்காங்கிற ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சியில தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முஸ்லீம்களும் திராவிட முன்னேற்ற கழகத்து மேல ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. அதனால பள்ளியில ஒரு நல்ல முடிவு வரணும் சீக்கிரமா. அதாவது எலெக்ஷன் வைக்கணும்.
என்ன
அரபி மதரசாவுடைய ஆண்டு விழா நடந்துச்சு. அந்த ஆண்டு விழாவுக்கு வக்போர்டுடைய சேர்மன் வர்றதை கண்டித்து கருப்பு கொடி போராட்டம் நடத்துறோம் நாங்க எல்லாரும். நவாஸ் கனி அவர்களை எதிர்த்து. நவாஸ் கனி. என் பேர் சம்சுதீன், முன்னாள் திரேஸ்வரம் ஜமாத் செயலாளர்.